அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இந்த பதிவு ஒரு பயங்கர இன்ட்ரெஸ்டிங்கான சுவாரஸ்யமான ஒரு பதிவுங்க. பெண்கள் அனைவருக்கும் தேவைப்படக்கூடிய ஒரு பதிவு. ரொம்ப நாளாக ரெண்டு மூணு சகோதரிகள் வந்து நம்மளுடைய சேனல் கமெண்ட் செக்ஷனில் எந்த நாளில் எந்த திரிநூல் போட்டு ஏற்றணும் அதை எங்களுக்கு கொஞ்சம் சொல்லுங்கள், எந்தெந்த திரி எந்தெந்த பிரச்சனைக்கு நம்ம ஏற்றணும் அதையும் கொஞ்சம் சொல்லுங்கள் அப்படின்னு கேட்டுட்டு இருந்தாங்க. அதுக்கும் பதில் சொல்லிட்டு வரக்கூடிய வெள்ளிக்கிழமை பதிமூணு பன்னிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று மாலை ஆறு மணிக்கு நாம் நம் வீடுகளில் ஏற்ற வேண்டிய முக்கியமான ஒரு தீபம், அதுவும் ஒரு ஸ்பெஷலான திரியை போட்டு அந்த தீபத்தை நம்ம ஏற்றும் பொழுது நமக்கு வந்து நல்ல ஒரு அமோகமான ஒரு பணவரவு, லக்ஷ்மி கடாட்சம், செல்வ செழிப்பு, சகல ஐஸ்வர்யங்களும் கிடைக்கும். ஸோ தொடர்ந்து பதிவை பாருங்க, எங்கேயும் ஸ்கிப் பண்ணிடாதீங்க. ஒவ்வொரு விஷயமுமே ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயங்கள் தாங்க. நம்ம எல்லாருமே வந்து தெரிஞ்சது இந்த வெள்ளை நூல் திரி அல்லது பஞ்சு திரி தான் நம்ம தினம்தோறும் விளக்கெல்லாம் ஏற்றுவோம். அது நமக்கு எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். இதை வந்து நீங்கள் திங்கக்கிழமையில இந்த வெள்ளை நூல் திரி போட்டு ஏற்றலாம். இது வந்து சந்திர பகவானுக்கு உரியது. ஸோ இந்த வெள்ளை நூல் திரி திங்கட்கிழமை அன்று ஏற்றுவது நல்லது. இதிலே நிறைய கலர்லாம் இப்போ வந்திருக்குது. ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் சிகப்பு நிற திரி நூல் வந்து நீங்கள் எதற்கு போடலாம் அப்படின்னா, செவ்வாய்க்கிழமை செவ்வாய் பகவானுக்கு, நிலம் சார்ந்த பிரச்சனைகளுக்கு, கடன் தீரணும் அப்படிங்கிறவங்களுக்கு, இரத்த சம்பந்தமான நோய்கள் உள்ளவங்க அது வந்து தீரணும் அப்படிங்கிறவங்க, சகோதரர்களுக்கிடையே நல்ல ஒரு உறவு ஏற்படணும் அப்படிங்கிறவங்க, செவ்வாய் பகவானை வந்து வலுப்பெடு வலு வலுப்படுத்துவதற்கு நம்ம இந்த சிகப்பு நிற திரிநூல் போட்டு ஏற்றலாம். புதன்கிழமை புதன் பகவானுக்கு பச்சை நிறம் உரியது. அதனால நம்ம பச்சை நிற திரி வந்து புதன் பகவானுக்கும் உரியது, குபேரருக்கும் உரியது. ஸோ அதை வந்து நம்ம ரெண்டு பர்பஸுக்கு இந்த பச்சை நிற திரிநூலை வந்து நம்ம பயன்படுத்துவது அப்படிங்கிறது நல்லது. குபேர் வியாழக்கிழமை குபேர காலத்தில் குபேர தீபம் ஏற்றும் போது இப்போ பச்சை கலர் வந்து தீபமே வந்துருச்சு, ஸ்டோனில் வந்து தீபமே வந்துருச்சு. இப்போ இந்த கிறிஸ்டல்ஸ்லாம் சொல்லுவாங்கல்ல, ஸோ அந்த க்ரீன் அவஞ்சுரின் ஸ்டோனில் இந்த பச்சை நிற திரி போட்டு நம்ம ஏற்றுறது அப்படின்னு குபேரருக்கு நல்லது. புதன்கிழமை பசங்க நல்லா படிக்கணும் அப்படிங்கிறதுக்காக பச்சை பயிறு இருக்குது இல்லையா, அதில் வந்து நம்ம ஒரு அகல் வச்சு அதில் பச்சை நிற திரிநூல் போட்டு ஏற்றுவது புதன் பகவானுக்கு நல்லது. அடுத்த வியாழக்கிழமை குரு பகவானுக்கு குரு பகவானுக்கு உரிய நிறம் மஞ்சள். பொதுவாகவே நம்மளும் வியாழக்கிழமை வந்து மஞ்சள் நிற உடை அணிந்து மஞ்சள் நிற பூக்களை வந்து நவகிரக சந்நிதியில் இருக்கக்கூடிய குரு பகவானுக்கு வைப்பது, அதை மாதிரி மஞ்சள் நிற திரிநூல் போட்டு ஏற்றுவது, இதெல்லாம் வந்து ரொம்ப நல்லதுங்க. நீங்கள் என்ன எண்ணெய் விட்டு ஏற்றணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒன்று நல்லெண்ணெய் அல்லது வந்து நெய். பட் நெய் ரொம்ப காஸ்ட்லியாக இருக்கிறதால நல்லெண்ணெய் வந்து ரொம்ப ரொம்ப சிறப்பானது. அதுவும் இந்த கார்த்திகை மாதத்தில் இந்த பதிவை உங்களுக்கு தரதில் எனக்கும் ரொம்ப சந்தோஷம். மறக்காமல் எல்லாரும் ஒரு லைக் போட்டுட்டீங்களா அப்படிங்கிறத செக் பண்ணிக்கோங்கங்க.
அடுத்து ஸ்பெஷல் திரி அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா தாமரை தண்டு திரி. இந்த தாமரை தண்டு வந்து லக்ஷ்மி கடாட்சம் பொருந்திய ஒரு மலர், தாமரை மலரே. ஸோ அந்த தண்டுலேருந்து தயாரிக்கப்படக்கூடிய திரியை வந்து நம்ம வெள்ளிக்கிழமை ஏற்றுவது அப்படிங்கிறது ரொம்ப நல்லது. லக்ஷ்மி கடாட்சமும் செல்வ செழிப்பும் நமக்கு வறுமையெல்லாம் தீர்ந்துடும் இந்த தாமரை தண்டு திரியை போட்டு ஏற்றும் போது. அது மட்டும் இல்லாமல் சுக்கிரனுக்கு உரியது வெள்ளை. அதனால் கற்கண்டு தீபம் அந்த வெள்ளை நிற திரிநூல் போட்டு நெய் விட்டு ஐந்து டைமண்ட் கற்கண்டு போட்டு வெள்ளிக்கிழமை அந்த தீபம் ஏற்றுவது அப்படிங்கிறது நல்லது. நான் வேணால் ஒவ்வொரு நாளும் என்னென்ன தீபம் ஏற்றணும் அப்படிங்கிறத ஒரு டெமோ வீடியோவாக போடவா அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நான் வந்து கிளியராக புரிகிற மாதிரி நான் போடுறேன். ஸோ இதுதான் வந்து தாமரை தண்டு திரி அப்படிங்கிறது. இதை வச்சு நம்ம தீபம் போடணும். நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்குறது வந்து வாழைத்தண்டு திரி. வாழைத்தண்டு இருக்குது இல்லையா, நம்ம வந்து சமைக்க பயன்படுவோம் இல்லையா, அதை வந்து நம்ம கட் பண்ணும்போது அதில் நூல் நூலாக வரும்ல, அதை நல்லா காய வச்சு அதில் வந்து திரி செய்வது தான் இது வந்து வாழைத்தண்டு திரி. இது வந்து எதற்காக நம்ம இதை ஏற்றணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, முன்னோர்கள் நமக்கு முன்னோர்களால் நமக்கு ஏற்பட்ட சாபம் நீங்குவதற்கும், தெய்வ காரியங்கள் நம்ம ஏதாவது ஒரு கோயிலுக்கு போகிறது இல்லை நம்ம குலதெய்வ வழிபாடு செய்யும் போது ஏதாவது நமக்கு தடைகள் வருதுன்னு வச்சுக்கோங்க, அத்தகைய தடைகளை எல்லாம் நீக்குவதற்கு இந்த வாழைத்தண்டு திரியில நம்ம தீபம் ஏற்றலாம். அது மட்டும் இல்லாமல் குடும்பத்தில் ஒற்றுமை நிலவவும், மன அமைதி கிடைக்கவும், குழந்தை பேறு கிடைக்கவும், வாழையடி வாழையாக உங்கள் குலம் தழைக்கணும் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அதனால் இந்த வாழைத்தண்டு திரி தீபம் வந்து ஏற்றலாம். அடுத்தது வந்து வெள்ளெருக்கு தீபம். இந்த வெள்ளெருக்கு பூக்கள், இலைகள், அந்த வேறு அதெல்லாம் வந்து வெள்ளெருக்கு விநாயகர்லாம் நம்ம செய்வோம். ஸோ இது வந்து வெள்ளெருக்கு திரி. இதை வந்து நம்ம எதற்கு பயன்படுத்தலாம் அப்படின்னு இதை தான் போட்டு நம்ம இதுவாக ஏற்றுவோம். தீபம் ஏற்றுறதுக்கும் நம்ம இதை தான் பயன்படுத்துவோம், சரிங்களா? இதை இது வந்து ஏற்றுறதால நமக்கு கடன் பிரச்சனை அப்படிங்கிறது தீரும். இதை வந்து என்னைக்கு ஏற்றணும்னா விநாயக பெருமானை வேண்டிக்கிட்டு திங்கட்கிழமையில இந்த வெள்ளெருக்கு திரி தீபம் வந்து ஏற்றலாம். சத்ருக்கள் பயம்லாம் வந்து போயிடும், எதிரி தொல்லையெல்லாம் நீங்கிடும், வியாபாரம் வந்து சிறந்து விளங்குங்க. ஸோ வந்து நான் ஓரளவு இப்போ எந்தெந்த திரி எதற்கு பயன்படுது அப்படிங்கிறத நான் வந்து இப்போ சொல்லிட்டேன். இப்போ நம்ம பார்க்க போகிறது ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலான ஒரு திரி நூல். அது வந்து நீங்கள் இது வரைக்கும் யாரும் பார்த்துருக்க மாட்டீங்க. இதுதான் வந்து மார்வாடி திரி நூல் அப்படின்னு சொல்கிறதுங்க. இதோட ஸ்பெஷாலிட்டி என்ன, இதை வந்து நீங்கள் வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை ஏற்றுறது ரொம்ப நல்லது. அதிலும் இந்த வெள்ளிக்கிழமை திருவண்ணாமலை தீபம் வருது இல்லையா, அன்று மாலை ஆறு மணிக்கு இந்த திரி போட்டு தீபம் ஏற்றுறது ரொம்ப நல்லதுங்க.
மிக மிக முக்கியமான ஒரு டாபிக்ங்க. வரக்கூடிய வெள்ளிக்கிழமை, அதாவது திருவண்ணாமலை திருக்கார்த்திகை தீபத்தன்று மாலை ஆறு மணி அளவில் நம்ம வீட்டில் நம்ம நிறைய தீபங்கள் ஏற்றி நம்மளுடைய வீடை அழகுபடுத்துவோம். இருக்கக்கூடிய இருளை நீக்கி நம்முடைய வசிக்கக்கூடிய இடத்திலும் நம்முடைய மனதிலும் நல்ல ஒரு வெளிச்சத்தை கொண்டு வருவோம். அந்த வகையில் இந்த ஒரு திரிநூலை போட்டு நீங்கள் அட்லீஸ்ட் ஒரு தீபமாவது உங்களுடைய பூஜை அறையில் ஏற்றுங்க. ஏற்கனவே நம்ம சொன்ன பதிவில் ஒவ்வொரு வருடமும் சில புதிய அகல்கள் வாங்கணும். அந்த அகலில் அட்லீஸ்ட் ரெண்டு அகலாவது நம்ம பூஜை அறையில் ஜோடியாக வைக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஸோ அந்த ஜோடி அகலுக்கு நீங்கள் இந்த திரி போட்டு ஏற்றுவது அப்படிங்கிறது நல்லதுங்க. இது ஏற்கனவே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். தெரியாதவங்க வந்து இதை இப்போ இந்த பதிவில் இருந்து தெரிஞ்சுக்கோங்க. இது வந்து மார்வாடி திரி அப்படின்னு சொல்லுவாங்கங்க. மார்வாடிஸ் அப்படின்னாலே அவங்க செல்வ செழிப்பு, அந்த பெண்கள் பின்பற்றக்கூடிய சில முக்கியமான தாந்திரிக விஷயங்கள். நேற்று கூட நம்ம ஒரு பதிவை பார்த்தோம், மோதி சங்கை பயன்படுத்தி. அதே போல தான் அவங்க ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் அவர்களுடைய இல்லத்தில் ஏற்றக்கூடிய இந்த திரிநூல் வந்து சிகப்பும் மஞ்சளும் கலந்து இருக்கும். அந்த நிறத்தில் நம்ம திரிநூல் போட்டு ஏற்றும் பொழுது அளவில்லாத பணவரவையும் செல்வ செழிப்பையும் சகல ஐஸ்வர்யங்களையும் எல்லாத்தையும் நம்ம கிட்ட வந்து அள்ளி தரக்கூடிய ஒரு சிறப்பு இந்த திரிநூலுக்கு உண்டு. அதனால் இது நம்ம ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையுமே நம்ம வீட்டில் ஏற்றுவது அப்படிங்கிறது நல்லது. இது ஜஸ்ட்டு நிறைய நம் நூல் மாதிரி தான் இருக்குது. அந்த நூல்லாம் சேர்ந்து தான் அதை திரியாக திரிச்சிருக்கிறாங்க. இதை வந்து நம்ம சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி நம்ம வந்து ஏற்றுவது அப்படிங்கிறது நல்லதுங்க. இது வந்து எப்பொழுதும் போல் மற்ற தீபங்கள் போலவே ஒரு ஒரு மணி நேரத்துலேருந்து ஒன்றரை மணி நேரம் எரிஞ்சாலே போதுமானது. இது வந்து எங்கே கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து சாதாரண மருந்து கடையிலலாம் கிடைக்கலங்க. நான் நேற்று பாரிஸ் போயிருந்தேன். அங்கே தான் வந்து இவ்வளோ திரியெலாம் எனக்கு கிடைச்சிச்சு. சின்ன சின்ன நாட்டு மருந்து கடையில் கிடைக்காது. பெரிய பெரிய நாட்டு மருந்து கடைகளில் இதை வந்து மார்வாடி திரின்னு சொன்னால் அவங்களுக்கு தெரியல, மார்வாடி கயிறு அல்லது மார்வாடி நூல் அப்படின்னு சொன்னால் தான் அவங்களுக்கு தெரியுது நாட்டு மருந்து கடைக்காரங்களுக்கே. ஸோ நம்ம அதை வாங்கி கட் பண்ணி நம்ம தீபம் ஏற்றுவது அப்படிங்கிறது ரொம்ப நல்லதுங்க. ஸோ நம்ம இதிலிருந்து சின்ன சின்னதாக இப்படி திரிநூலை கட் பண்ணி எடுத்துருக்குறோங்க. இதை வந்து நம்ம ஏற்கனவே பழச பழைய அகலோ அல்லது புது அகலோ ஏதாவது நீங்கள் ஒரு ஒரு அகலில் ஏற்றினா கூட போதும். நல்லெண்ணெயோ அல்லது நெய்யோ விட்டு மஞ்சள் குங்குமம்லாம் வச்சு நீங்கள் வந்து அழகாக இந்த தீபத்தை ஏற்றிடுங்க. வெள்ளிக்கிழமை இந்த தீபத்தை ஏற்றுவதன் மூலம் நீங்கள் இது வரைக்கும் எதிர்பார்க்காத ஒரு செல்வ செழிப்பை நீங்கள் வந்து எதிர்பார்க்கலாம். கடன் தீரும், வறுமை அப்படிங்கிறது தீரும், பல வகையிலும் பணம் உங்களிடம் வந்து சேரும். இதை ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் ஏற்றுங்க. பழைய திரியை நீங்கள் கால்படாத இடத்துல தூக்கி போட்டுடுங்க. சரிங்களா? இதை வந்து முயற்சி செஞ்சு பாருங்கள். நல்ல பலன் நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கும். வரக்கூடிய வெள்ளிக்கிழமை ரொம்ப அற்புதமான நாள். அதனால் திருக்கார்த்திகை தீபமும் சேர்ந்து வருது. ஸோ எல்லாருமே இதை செய்யுங்க. நன்றி, வணக்கம்.